தமிழகத்துல கடந்த சில மாதங்களாவே அதிமுக அரசியல்ல புயல் வீசிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த புயல் இன்று கரையை கடக்க இருக்குது. அட ஆமாங்க, அதிமுக தொண்டர்கள் 1.5 கோடி பேருடைய விருப்பப்படி கட்சியிலும் ஆட்சியிலும் சசிகலா குடும்பத்தை தவிர்த்து அதிமுகவை காப்பாற்றுவோம்னு அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவிச்சிருக்காரு. கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஜெயலலிதாவின் நிழலாக இருந்த கட்சியையும் ஆட்சியையும் தன்னுடைய விருப்பப்படி செயல்படுத்திட்டு வந்தாங்க சசிகலா. ஜெயலலிதா இருந்தது மர்மமா இருக்குது, அவங்க இறப்பு குறித்து விசாரணை நடத்தணும்னு paneerselvam கோரிக்கை வச்சாரு. அந்த கோரிக்கையை தனக்கு முதல்வர் பதவி இல்லைங்கிறதுனாலதான் வச்சாரு. அவர் சசிகலா கூட இருக்கும்போது ஏன் அப்படி சொல்லலைன்னு பலர் கேள்வி எழுப்பி வந்த நிலையில சசி அணி பன்னீர் அணின்னு ரெண்டா பிரிஞ்சுது. அதிமுக பொதுச் செயலாளர் பதவியை கைப்பற்றிய சசிகலா முதல்வர் பதவியும் கைப்பற்ற ஆசைப்பட்டாங்க. அதுக்குள்ள சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்பு வெளியாகி சசிகலா சிறைக்கு போனாங்க. ஆட்சியும் கட்சியும் சசியோட கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு ஆசைப்பட்டு தன்னுடைய அக்காள் மகனான டிடிவி தினகரனை துணை பொதுச் செயலாளர் ஆக்குனாங்க. இந்த நிலையில தமிழக அரசு ஜெயில இருக்கக்கூடிய சசிகலாவோட முடிவின்படி நடந்துட்டு இருந்துச்சு. ஆர்கே நகர் இடைத்தேர்தல தினகரன் வேட்பாளராக தன்னைத்தானே அறிவிச்சுக்கிட்டு போட்டியிட்டாரு. இதுக்கிடையில தேர்தல் ஆணையம் இரட்டை இலை சின்னத்தை முடக்குனாங்க. ஆர்கே நகர் இடைத்தேர்தல்ல பண மழை பெஞ்சுது. இதுல உஷாராக மத்திய அரசு அமைச்சர் விஜயபாஸ்கருடைய வீடு உள்ளிட்ட 35 இடங்கள்ல அதிரடி சோதனை நடத்தினாங்க. இதுல பல கோடி பணப்பட்டுவாடா செஞ்சதற்கான ஆதாரங்கள்லாம் சிக்கிச்சு. தனது டெல்லி லாபிகள் மூலமா தளவாய் சுந்தரம், தினகரன் ஆகியோர் 130 கோடி பணம் கொடுத்து ரெட்டையிலேயே கைப்பற்ற முயன்றாங்க. டெல்லியில அதற்காக செயல்பட்ட புரோக்கரும் கைது செய்யப்பட்டாரு. அவர் கொடுத்த தகவல் அடிப்படையில தான் தினகரன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அவர் எந்த நேரத்திலையும் கைது செய்யப்படலாங்கிற எண்ணத்துல இருந்த தினகரன் இருந்த நிலையில மத்திய அரசு தம்பிதுரையை மடக்குனாங்க. செயல்படாத டம்மி முதல்வராக இருந்த எடப்பாடியும் செயல்பட முடியாத அமைச்சர்களும் சசி குடும்பத்தில இருந்து அதிமுகவையும் கட்சியும் விடுவிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதன்படியே பன்னீரும் இணைவதற்காக வந்தா பேசுவோம் இணைவோம்னு அறிவிச்சாங்க. அவரது அறிவிப்பை தம்பிதுரையும் வரவேற்றாரு. நேற்று நள்ளிரவு அமைச்சர் தங்கமணியோட வீட்டுல அமைச்சர்கள் கூட்டம் நடந்துச்சு. இதுல சில அமைச்சர்கள் தவிர மற்ற அமைச்சர்கள் எல்லாரும் கலந்துகிட்டாங்க. அப்போ ரெட்டையிலையும் கட்சியும் காக்க ஆலோசிக்கப்பட்டதா சொல்றாங்க. 122 எம்எல்ஏக்களுடன் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கப்பல்ல ஆலோசனை நடத்தினாரு. அதே மாதிரி இரவு எடப்பாடியோட தலைமையில அவருடைய வீட்டுல அமைச்சர்கள் கூட்டம் நடந்துச்சு. இதுல தினகரன் குடும்பத்தை ஆட்சியில இருந்தும் கட்சியில இருந்து விரட்டுவதா அறிவிச்சாங்க. அப்படின்னா சசியையும் கட்சியில இருந்து ஆட்சியில இருந்து விரட்டுறாங்கன்னு ஆகும். இந்த நிலையில சசி குடும்பத்துக்கு ஆதரவான சில அமைச்சர்கள், அதாவது செங்கோட்டையன், உடுமலை ராதாகிருஷ்ணன் மற்றும் சில எம்எல்ஏக்கள்லாம் இந்த முடிவுக்கு உடன்பட மாட்டாங்கன்னு தெரியுது. அப்படியானா சசியின் தீவிர ஆதரவாளர்களாக 20க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருப்பதா சொல்றாங்க. அவங்க எல்லாம் இணைஞ்சு ஆட்சியை கலைக்க நேரிடும். இல்லைன்னா மத்திய அரசால் ஆட்சி கலைப்பு செய்யப்படும்னு அரசியல் வட்டாரத்துல பரபரப்பா பேசப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.